தமிழ் போற்றும் தமிழினை போற்றும் தமிழர் திருநாளில் இணைய வழி இணைந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். தமிழ் போற்றும் தமிழினை போற்றும் தமிழர் திருநாளில் இணைய வழி இணைந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். தமிழர் மரபினை கொண்டாட ஒரு மாதத்தை தந்து தமிழ் மரபு திங்கள் கண்ட கனடா தேசத்திலிருந்து இணைந்திருக்கிறேன். கண்டங்கள் பிரித்தாலும் உயர் எண்ணங்களால் எமை இணைத்த அன்னை தமிழுக்கு தலைவணங்கி, பழமை பேசுவதும் பெருமை பேசுவதுமே இவர்தம் இயல்பென அகுதொன்றும் இல்லாதோரும் முழுமையாய் உணராதோரும் வயிற்றெரிவில் மட்டும் அரைகுறையாய் வந்த அரைவேக்காடுகளும் புழுங்கி புலம்பிக் கொண்டிருக்க, வந்தோர்க்கு வாழ்வளித்து அவர் மரபினை போற்றவும் வாய்ப்பளித்த எம் கர்மபூமி கனடாவை ஓர் தமிழனாய் வணங்குகிறேன். பழமை பேசுவதும் பெருமை பேசுவதுமே இவர்தம் இயல்பென அகுதொன்றும் இல்லாதோரும் முழுமையாய் உணராதோரும் வயிற்றெரிவில் மட்டும் அரைகுறையாய் வெந்த அரைவேக்காடுகளும் புழுங்கி புலம்பிக் கொண்டிருக்க, வந்தோர்க்கு வாழ்வளித்து அவர் மரபினை போற்றவும் வாய்ப்பளித்த எம் கர்மபூமி கனடாவை ஓர் தமிழனாய் வணங்குகிறேன். கவியின் மரபுகளை நன்கறிந்த அவையோர் முன் பழமை பேசு எனும் தலைப்பெடுத்து கவி எனும் பெயரால் என் உணர்வுரைக்க துணிந்திருக்கிறேன். கவியின் மரபுகளை நன்கறிந்த அவையோர் முன் பழமை பேசு எனும் தலைப்பெடுத்து கவி எனும் பெயரால் என் உணர்வுரைக்க துணிந்திருக்கிறேன். தேன் துளியில் விழுந்த சிறு எறும்பின் கிறக்கத்தில் உதித்தது இத்தற்துணிவு. தேன் துளியில் விழுந்த சிறு எறும்பின் கிறக்கத்தில் உதித்தது இத்தற்துணிவு. பிழை பொறுத்து செவிமடுப்பீர். தமிழர் மரபு. மரபா? அப்படி என்றால் உயிர் கூட்டமொன்றில் கடத்தப்படும் நீண்டகால இயல்புதான் மரபாம் உயிரியல் சொல்கிறது. உயிரியலுக்கும் ஒரு மரபுண்டு, மெய்யியல் சொல்கிறது. உயிர்கூட்டம் ஒன்றில் கடத்தப்படும் நீண்டகால இயல்புதான் மரபு என்றது உயிரியல். உயிரியலுக்கும் ஒரு மரபுண்டு என்கிறது மெய்யியல். அறியப்படாதவை அவனியில் பலவிருக்க ஆய்ந்து அறிவிக்கும் அறிவியலுக்கே இத்துணை முரண்கள் என்றால் உயிரையும் மெய்யையும் தனக்குள் கொண்ட தமிழின் மரபுகளை ஆய்வது எளிதா? உயிரையும் மெய்யையும் தனக்குள் கொண்ட தமிழின் மரபுகளை ஆய்வது எளிதா? எளிதில்லை என்பதற்காய் எம் வேர்களை இழந்துவிட்டு கால வெள்ளத்தில் மூழ்குதல்தான் முறையா?
தமிழுக்கும் தமிழர்க்கும் தமிழ்நாட்டில் அரசென்று ஒன்று இருக்கையிலும் இடர்படினும் தம் இன இயல்பு மாறாத ஈழத் தமிழினம் உலகெங்கும் உள்ள போதும் நாம் ஒற்றுமையாய் முறைப்பட்டால் முடியாததென்று ஒன்று உண்டா? தமிழர்க்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டில் அரசொன்று இருக்கையிலும் இடர்படினும் தம் இன இயல்பு மாறாத ஈழத் தமிழினம் உலகெங்கும் உள்ள போதும் நாம் ஒற்றுமையாய் முறைப்பட்டால் முடியாததென்று ஒன்று உண்டா? எம் மரபுகளை ஆய்ந்து அறிதலும் அதை அடுத்த தலைமுறைக்கு அறிவித்தலும் எம் ஒவ்வொருவர் பிறவிக் கடன் எனக் கொள்ள வேண்டும். எம் மரபுகளை ஆய்ந்து அறிதலும் அதை அடுத்த தலைமுறைக்கு அறிவித்தலும் எம் ஒவ்வொருவர் பிறவி கடன் எனக் கொள்ள வேண்டும். ஆங்காங்கே உள்ள சிறு சிறு அதிகாரங்களை இணைத்து அவற்றினூடு எம் தொன்மங்களை உலகுக்கும் நிறுவ வேண்டும். ஆங்காங்கே உள்ள சிறு சிறு அதிகாரங்களை இணைத்து அவற்றினூடு எம் தொன்மங்களை உலகுக்கும் நிறுவ வேண்டும். பழமையும் பெருமையும் பேசி திரிகின்றனர் என பல்லிழிக்கும் வெறும் வாய் மெல்லுனர்களுக்கும், பழமையும் பெருமையும் பேசி திரிகின்றனர் என பல்லிழிக்கும் வெறும் வாய் மெல்லுனர்களுக்கும், பழமைக்கும் பழமை வாதத்திற்கும் வேறுபாடு அறியாத அரை வேக்காடுகளுக்கும் நாம் பழமையின் பெருமை பேசுவதே புதுமைகள் படைக்கத்தான் என்று செவியறைந்து உரைக்க வேண்டும். பழமையும் பெருமையும் பேசித் திரிகின்றனர் என பல்லிழைக்கும் வெறும்வாய் மெல்லுனர்களுக்கும் பழமைக்கும் பழமைவாதத்திற்கும் வேறுபாடு அறியாத அரைவேக்காடுகளுக்கும் நாம் பழமையின் பெருமை பேசுவதே புதுமைகளை படைக்கத்தான் என செவி அறைந்து உரைக்க வேண்டும். இனம், மொழி, கலைகள் என ஒவ்வொன்றிலும் எம் முன்னோர் வழி நாம் பெற்ற மரபுகளை உலகின் தளங்களிலே ஓங்கி ஒலிக்க வேண்டும். இனம், மொழி, கலைகள் என ஒவ்வொன்றிலும் எம் முன்னோர் வழி நாம் பெற்ற மரபுகளை உலகின் தளங்களிலே ஓங்கி ஒலிக்க வேண்டும். தமிழகத்தில் தாமிரம் பரவிய தாமிரபரணி முதல் ஈழத்தில் பொன் பரவிய பொன்பரப்பி வரை, தமிழகத்தில் தாமிரம் பரவிய தாமிரபரணி முதல் ஈழத்தில் பொன் பரவிய பொன்பரப்பி வரை ஆற்றின் கரைகளை அகழ்ந்து ஆய்ந்து இலக்கியம் செப்பும் சான்றுகள் தன்னை ஆய்வுகள் வழி நிறுவிட வேண்டும். ஆற்றின் கரைகளை அகழ்ந்து ஆய்ந்து இலக்கியம் செப்பும் சான்றுகள் தன்னை ஆய்வுகள் வழி நிறுவிட வேண்டும். கடலுக்குள் புதைந்த தமிழன் சுவடுகள் மீட்டு உலகறிவிக்க வேண்டும். கடலுக்குள் புதைந்த தமிழனின் சுவடுகள் மீட்டு உலகறிவிக்க வேண்டும். தொலைந்த மரபுகளையும் தொன்மையான மரபுகளையும் உலக அரங்குகளில் ஆவணமாக்க வேண்டும். தொலைந்த மரபுகளையும் தொன்மையான மரபுகளையும் உலக அரங்குகளில் ஆவணமாக்க வேண்டும்.
இவை அனைத்தையும் செய்வதாயின் இன ஒற்றுமை எனும் சாவியை நாம் கையில் எடுக்க வேண்டும். இவை அனைத்தையும் செய்வதாயின் இன ஒற்றுமை எனும் சாவியை நாம் கையில் எடுக்க வேண்டும். சாதிகளால், மதங்களால், நாடுகளால், கண்டங்களால் என்றன்றி இனமாக நாம் ஒருமைப்பட வேண்டும். சாதிகளால், மதங்களால், நாடுகளால், கண்டங்களால் என்றன்றி இனமாக நாம் ஒருமைப்பட வேண்டும். தமிழன் சிறப்பு தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்பிலும் இருக்கிறது. வணக்கம்.